ஆலய வாசலிலே உலகை அழகார தோரணம்மா இதங்களை ஈஸ்வருக்கு அபிஷேகமும்.
அன்னையே, உலகை இழக்கும் லோகமாதா உடலெல்லாம் தெரிகிறது என்று சொன்னாய் அம்மா.
அடே அடே
ஆனால் மயமாக இருக்கிறாய் அன்னையை, உன் மனதை சாந்தப்படுத்த வேண்டும் தாய். இந்த நாட்டு மக்களை காக்க வேண்டும் தாயே.
அடே,
அம்மா, தாய் தேடி வந்தார் பாரம்மா தேவி கருமாரி, சிந்தனையில் வீசி திருவேற்கை மாறி.
ஆமா.
தேடி வந்தார் பாரம்மா தேவி கருமாரி, சிந்தனையில் வீசி திருவேற்கை மாறி. தேடி வந்தேன் பாரம்மா தேவி கருமாரி. திரும்பம்மா உன் மனது இறங்காதம்மா.
என்னை பாரம்மா,
பாரம்மா கண்ணுக்கு காத்திருப்பான் மாரியம்மா.
தேடி வந்தே பாரம்மா.
ஆடியே உந்தனக்கு அபிஷேகமா, அழகு திரு வேற்காட்டில் மணியோசையா. ஆடியே உந்தனக்கு அபிஷேகமா, அழகு திரு வேற்காட்டில் மணியோசையா. மணி ஓசை கேட்குதம்மா உன் காதிலே,
மணி ஓசை கேட்குதம்மா உள்காதி.
மணி ஓசை கேட்குதம்மா உன் காதிலே, மனமிறங்கி வந்திடுவான் முத்துமாரியம்மா.
தேடி வந்தே பாரம்மா.
தாயே, மனம் குளிர வேண்டும் தாயே, அமைதியாக இருக்க வேண்டும் தாயே.
அடே அடே, என்னுடைய கள்ளிக்காட்டை நீ அழைத்தாய் அல்லவா?
ஆமா
டேய், நீ யாரு? உன்னுடைய பெயர் என்ன? அடே
தாயே, என்ன கள்ளி காட்டிலே மாசமுடைய பெந்தராயனுடைய மகன், என் பெயர்தான் கள்ளிக்காத்தான்.
அடே கள்ளிக்காத்தா, அடே நீதானா அது?
தாயே,
நான் எதற்காக இங்க வந்து அமர்ந்தேன் தெரியுமா?
எதற்காக எதற்காக தாயே?
எதற்காக தெரியுமா? எனக்கும் என் கணவனுக்கும் சண்டை ஏற்பட்டது. அதாவது சிவனுக்கும் பார்வதிக்கும் சண்டை ஏற்பட்டது. அச்சண்டையிலே என் கணவனை பார்த்து நான் இழிவாக பேசினேன்.
அன்னையே கட்டிய கணவனை பார்த்து இழிவாக பேசினார்.
ஆதலால் ஒரு பெண்ணாகப்பட்டவளுக்கு இவ்வளவு ஆணவமான பேச்சு இருக்கக்கூடாது சொல்லிட்டு என்னுடைய இடது பாகத்தில் இருந்து நீ பிரிந்து போக வேண்டும் என்று உரைத்தார்.
அதனால்
ஆகையால் நான் பிறந்த மேனியோடு யாருக்கும் தெரியாமல் இதோ தெரிகிறதே கள்ளிக்காடு, அக்கள்ளிக்காட்டிலேயே யாருக்கும் தெரியாமல் கள்ளி செடி அமைது அமர்ந்து கொண்டிருந்தேன்.
ஆகையால் தாயே, எனக்கு ஒன்றும் தெரியாது தாயே.
அப்படி நான் இருக்கும்போது என்னை தீயிட்டு கொளுத்தினாய் அல்லவா?
நீ இருப்பதை எனக்கு எப்படி அம்மா தெரியும்? அம்மா, என்னுடைய தந்தையை திருத்து தொழில் செய்துள்ளாய். களவாடி நாட்டு மக்களை காப்பாற்ற உரைத்தார். ஆனால் முடியாது. எத்தனையோ ஏக்கர்கள் எவ்வளவு விஸ்தாரம் கள்ளி காடு இருக்கிறது. இந்த கள்ளி காட்டை அழித்து விவசாயம் செய்து என் நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்காக தான் இந்த கள்ளி காட்டை அழித்து நீ இருப்பதை எனக்கு தெரியாது தாயே, என்னை மன்னித்து விடு தாயே.
அடே, நான் மன்னிக்க வேண்டும் என்றால் நான் கேட்கக்கூடிய அனைத்துமே நீ எனக்கு செய்ய வேண்டும்.
அம்மா, அம்மா, உலகை காக்கும் லோக மாதா, உன்னுடைய அருள் இருந்தால் நீ கேட்பது அத்தனையும் தாராளமாக செய்கிறேன் தாயே.
அப்படியா? அடே கள்ளிக்காத்தா, எனக்கு என்ன தெரியுமா வேண்டும்?
தாயே, என்ன
நான் இருப்பதோ கள்ளிக்காட்டில் அமர்ந்து கொண்டிருந்தேன்.
கள்ளி காட்டில் அமர்ந்திருக்கிறாய்?
அந்த கள்ளிக்காட்டையே நீ தீயிட்டு கொளுத்தினாய்.
ஆமா,
இப்போது நான் என்ன நிலைமையில் இருக்கிறேன் தெரியுமா?
அப்போது
பிறந்த மேனியோடு இருக்க இருப்பிடம் இல்லாமல் தன்ன தனிமையிலே வந்திருக்கிறேன்.
உண்மைதான் தாயே. ஆமாம், ஆகையால் என்ன செய்ய வேண்டும்
ஆகையால் எனக்கு என்ன தெரியுமா செய்ய வேண்டும்? எனக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.
தாயே? இந்த கள்ளி காட்டி அழைத்ததால் உனக்கு கோவில் கட்டி கும்பாட்சம் செய்ய வேண்டும். ஆகையால் அனைத்து பொருள்களும் உன்னுடைய அருளால் எனக்கு கிடைத்தால் தாராளமாக நிச்சயமாக செய்கிறேன். இதுவே சத்தியம்.
மகனே, அடே கள்ளிக்காத்தா, எப்பொழுது தெரியுமா அந்த கோவில் கட்ட வேண்டும்?
அம்மா, தாயே, எப்பொழுது
ஓர் இரவு முடிந்து,
ஓர் சொல்லுங்க தாயே.
ஓர் இரவு முடிந்து விடியறதுக்குள் எனக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.
அம்மா, யாரால் தாய முடியும்?
யாரால் தாயவா?
அம்மா, இந்த மாநில செல்வம் செய்த தவறுதான்.
அடே கள்ளிக்காத்தான்,
அதற்காக இப்பேர் பெற்று கடும் தான் தண்டனை கொடுத்தார்கள். என்னை அம்மா செய்வது?
அடே கள்ளிக்காத்தான், நீ கட்டும்படியான உனக்கான சக்தி நானே தருகிறேன். கள்ளிக்காத்தான், இரண்டாவதாக என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
தாயே, என்ன செய்ய வேண்டும்?
என்னுடைய ஆளை கோவில் கட்டி கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு அதுக்கு முன்னாடியே என்னுடைய ஆலயத்தின் வாசலிலே என்ன தெரியுமா இருக்க வேண்டும்?
முடிந்த பிறகு என்ன இருக்க வேண்டும்?
வன்னிய கருங்காலி மரம் இருக்க வேண்டும்.
தாயே, அந்த வன்னி கரிகால மரம் எங்கே இருக்கிறது? எந்த இடத்தில் இருக்கிறது? நீ வழி காட்டினால் தாராளமாக நான் இப்போது செல்கிறேன். அந்த கண் பள்ளிக்கால் மரத்துக்கு
கள்ளிக்காத்தான், அந்த வன்னிய கருங்காலி மரம் எங்கு தெரியுமா இருக்கிறது?
எங்கே இருக்கிறது?
வானவராய கோட்டையில் இருக்கிறது.
வானவராய கோட்டைக்கு நான் எப்படி அம்மா செல்வது?
அந்த கோட்டையை ஆள்பவர் யார் தெரியுமா?
யார்
அவன் தான் வானவராயன். அவன் நீ நினைக்கும்படி சாதாரண ஆள் கிடையாது.
அம்மா? அப்படி என்றால் ஒன்றும் புரியவில்லை தாயே.
அவன் என்னென்ன பல பல சக்திகளை பெற்றுக் கொண்டிருக்கிறான். என்ன தெரியுமா?
ஆகையால் என்ன?
கூடு விட்டு கூடு சாய் சக்தி, மோடி வைப்பது, மோடி எடுப்பது என்று பல வித்தைகளை கற்றுக்கொண்டிருக்கிறான். ஆகையால் நீ அங்கு செல்லும்படிக்கு இந்த தாய் நான் உன்னையே கட்டி காப்பது இதுவே.
ஆகையால்
அது மட்டும் கிடையாது, அவருடைய மனைவி யார் தெரியுமா?
வேற என்ன தாய்? யாரது?
அவருடைய மனைவிதான் வீரவல்லி.
வீரவள்ளி.
அவள் நீ நினைக்கிற படி சாதாரணமால் கிடையாது. என்ன தெரியுமா?
என்ன தாயே?
சூனியம் வைப்பது, சூனியம் எடுப்பது, வெத்தலையில் மயத்திடு பல வித்தைகளை கற்றுக் கொடுக்கிறாள் அவளும்.
அந்த வீரவள்ளி பிறகு செல்லும் பொழுது
ஆமா, அப்போது நீ அங்கு செல்லும் பொழுது உனக்கு எந்த ஒரு ஆபத்து இல்லாமல் இந்த தாய் நான் கட்டி காப்பது இதுவே சத்தியம். அடே கள்ளிக்காத்தான், அது மட்டும் கிடையாது, நீ அந்த வானவராய் கோட்டை செல்லும் பொழுது இரு வாயற்படியிலே இரு தெய்வங்கள் இருப்பாங்க.
வேற செல்லும் பொழுது சரி தாயே,
யார் தெரியுமா? முதல் தெய்வமாக இருக்கிறவர் வீர ஆஞ்சநேயர்.
வீர ஆஞ்சநேயர்.
இரண்டாவதாக யார் தெரியுமா?
யார் அது?
ஐயனார் அப்பன் இருப்பார். ஆமா,
ஐயனார் அப்பனும் ஆஞ்சநேயனும் உங்களுடைய பிள்ளைதானே
உண்மைதான். ஆகையால் நீங்க அங்கு செல்லும் பொழுது இந்த நாய் தாய் நான் கூடவே வருவேன், இதுவே சத்தியம் மகனே. ஏய், நான் உரைத்த பிரகாரம் எனக்கு அனைத்துமே நீ செய்ய வேண்டும்.
தாயே? தாயே, நிச்சயமாக செய்கிறேன். இந்த ஆகாயமலை சாட்சியாகி, இந்த பூமாதேவி சாட்சியாகி, சத்திய சூரியன் என் தாய் எனக்கு துணையாக இருந்தால் தாராளமாக செய்கிறேன். இதுவே நிச்சயம். சென்று வா. அமைதியாக வேண்டும்.
கோவிந்தா!
தாய் உரைத்த பிரகாரம் இப்பொழுது வானராயம் கொண்டு செல்ல வேண்டும். தமிழ உயிராகும் தாயகம் நிலவாகும் நானும் தலைவாய் என்றும் நிலைவாகும் உயிரே புகழ்
தமிழே உயிராகும், உயிரின் உயிராகும், என்றே நிலைவாழும், நீ வாழ்கே வாழும்.
தமிழ உயிராகும் தாயகம் நிலவாகும் காதலர்கள் கண்டுவிடும் தமிழ் தலையும் தீரா திரையானது. காதலர்கள் என்பதற்கும் தெய்வம் நீராடும் தமிழ உயிராகும் தாயகம் நிலவாகும்.